மனிதரில் புனிதர் புனித பெரிய ஆல்பர்ட். ஜெர்மனியில் டான்யூப் நதியோரத்தில் லவிங்கன் என்னும் இடத்தில் தோன்றினார். பதுவை நகரிலும் பாரிஸிலும் கலைகள் பல கற்றார். பிறகு தோம்னிக்கன் சபையில் சேர்ந்தார். அங்கு படிப்பு சற்றே கடினமாகவே தோன்றவே ஒரு நாளிரவில் யாருக்கும் தெரியாமல் ஓடிவிட எண்ணினார். யாரும் பார்க்காத முறையில் சுவர் ஏறி குதிக்க முயன்றார். அப்போது மரியன்னையின் குரல் கேட்டார். ஆல்பர்ட், உனக்கு அனைத்து வரங்களையும் பெற்றுத்தர என்னால் இயலும் என்பது உனக்கு தெரியாதா? உன் அறைக்கு போ என்ற வார்த்தைகளை கேட்டவுடன் தன் அறைக்கு சென்றார். அன்று முதல் படிப்பு அவருக்கு எளிமையாக இருந்தது மட்டுமன்று, முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று வந்தார். இவர் பௌதிகம், வேதியியல், வானசாஸ்திரம், மினரலாலஜி, தாவர இயல், பயாலஜி என்ற இது போன்ற கலைகளை பற்றி விரிவாக எழுதியுள்ளார் என்பதை விட நமக்கு வியப்பை உண்டு பண்ண வேண்டியது அரிஸ்டாட்டிலின் தத்துவ ஞானத்தையும் கிறிஸ்துவ வேத கலையையும் ஒருமுகப்படுத்தினார் என்பது மட்டுமே. அரிஸ்டாட்டிலின் தத்துவ ஞானத்தை கிறிஸ்துவ ஒளியில் காண்பித்து விட்டார் என்பதை இவரது மிக பெரிய சாதனை என்று கூறலாம். இவரது மாணவர் புனித தாமஸ் அக்வினாஸ்வின் போதனைகளும் எழுதியவைகளும் தாக்குதலுக்கு உள்ளான போது, அதுவும் பாரிஸ் நகர் ஆயர் ஸ்டீஃபன் என்பவர் இதற்கு காரணமாயிருந்த சூழலில் பாரிஸில் விரைந்தார். ஆல்பர்ட் தாமஸ் அக்வினாஸின் கருத்துக்கள் முற்றிலும் சரியானவையே என்று வெற்றிகரமாக வாதாடினார். பல குருமடங்களிலும் திறம்பட கற்றுத்தந்தார். ரிகான்ஸ்பாக் நகர் ஆயராக உயர்வு பெற்ற பின் எங்கெல்லாம் ஒற்றுமை சீர்குலைந்திருந்ததோ அங்கெல்லாம் அதனை நிலைநாட்ட அரும்பெரும் முயற்சிகள் செய்தார். பல அரிய பெரிய நூல்கள் எழுதியுள்ளார். பிரான்ஸ் நாட்டினரையும் ஜெர்மனி நாட்டினரையும் பொஹோமியா சிலுவை போருக்கு தயாரித்தார். அரிஸ்டாட்டில் என்ற புகழ்வாய்ந்த தத்துவ ஞானி தந்த ஞானத்தை கிறிஸ்துவ நற்செய்தியின் ஒளியில் ஒளிர செய்து பெருமை இவருக்குரியது. இவருக்கு மறை வல்லுநர் பட்டம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர் புனித அக்வினாஸ் தோமையார் ஆசிரியர். இவரது காலத்தில் மரியன்னையை புகழ்ந்து இவருக்கு எழுதிய அளவுக்கு வேறு யாரும் அவ்வளவு விரிவாக எழுதவில்லை. புனித பெரிய ஆல்பர்ட்டே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.